வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது என்ன சொல்றதுனே தெரியல. நாடாளுமன்றத்தில் விவாதங்கள் நடக்கலாம், வெளியில பேப்பர் லீக், நாடாளுமன்றத்துக்குள்ள ரெயின் லீக், மழை லீக் அப்படின்னு தான் இப்போ பேசப்படுது. ஏன்னா புதிய நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு கொரோனா காலத்தில் கூட இந்த அரசாங்கம் வேகமாக இயங்குதுன்னு தொள்ளாயிரம் கோடி மதிப்பீட்டில் வந்து ஐயா modi வந்து கட்டினாரு நாடாளுமன்றம். நூறு ஆண்டுகள் பழமையான பழைய நாடாளுமன்றம் இருக்கும்போது, இந்த பொருளாதார நெருக்கடி இருக்கும்போது ஏங்க கட்டுறீங்கன்னா யார் பேச்சையும் கேட்காம கட்டினார். அதுக்கப்புறம் அயோத்தியில் போய் லைவ் எல்லாம் பண்ணார், இது கொரோனா காலத்திலேயே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நாடாளுமன்றம் அப்படிங்கிறது இன்னைக்கு வெளியில் இருக்கக்கூடியவர்கள் பார்வையை விடுங்க, உள்ளே இருக்கவங்க என்ன நினைப்பாங்க? உள்ளே வந்து தண்ணி தேங்கி இருக்குது. அது ஜனாதிபதி வர இடத்துலயே தண்ணி தேங்கிக்குது. ஏன்னா எனக்கு ரொம்ப வேண்டிப்பட்ட ஒரு நண்பர் அங்கே உள்ள ஒரு அலுவலாக இருக்கிறதுனால சொல்கிறோம். அதாவது ஜ இது வந்து வரலாற்றிலே இந்த மாதிரி நாடாளுமன்றத்துக்குள்ளே தண்ணி புகுந்ததே இல்லைங்க. ஏன்னா இதை வந்து நம்ம மட்டும் இல்லைங்க, உலக நாடுகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்திய ஜனநாயகம், நாங்கள் பெரிய ஆட்கள், நாங்கள் வல்லரசு ஆகி விட்டோம், நான் மூன்றாவது பொருளாதார நாடாகிறோம் அப்படி இப்படின்னா ஐயா modi சொல்கிறார். ஆனால் என்னன்னா இப்படியானது நீங்கள் தானேங்க கட்டினீங்க. அப்புறம்தான் தெரியுது இந்த கட்டிய நபர் யார், இந்த கட்டிய ஒப்பந்தத்தை எடுத்த குஜராத்தை சேர்ந்தவர், அவர் யாருக்கு நெருக்கம், யாருக்கு டெண்டர் கொடுத்துருப்பாங்கன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சரி, அப்படி டெண்டர் கொடுத்தவர் எப்படி இதில் தப்பு பண்ணார், அந்த டெண்டர் கொடுத்தவர் எலக்ட்ரோல் பாண்டு வழியாக பிஜேபிக்கு பணம் கொடுத்தாரு அப்படின்னு தகவல் வரும்போது, ஓ எல்லாமே செட்டிங்க அப்படின்னு நினைக்க தோணுது. ஏன்னா ஒருவேளை இவங்க அடுத்து ஜெயிக்க மாட்டோம்னு நினச்சி, ஜெயிக்க கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிப்போம், கட்டுறதை கட்டுவோம் பார்த்துக்கலான்னு நினச்சிட்டாங்களா? திடீர்னு இப்போ என்ன நடந்ததுன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதில் வந்து மைக் ஆஃப் பண்ணுறேன்னு சொ சர்ச்சை வந்தது இல்லை, ராகுல் காந்தி கேட்டார்ல மைக் யார் கண்ட்ரோலில் இருக்குதுன்னு. மைக்கு செயல்பட மாட்டேது, உள்ளே இருக்க டைல்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஒட்டணும், இன்னும் கொஞ்சம் இடத்துல லைட்லாம் போடணும், இதெல்லாம் modi இன்னும் பண்ண வேண்டிய வேலை. இதுக்கு ஒரு இருபத்தெட்டு கோடி ஒதுக்கியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒன்று ஞாபகம் வருமே, இதே மாதிரி தான் அயோத்தியில் கட்டியே முடிக்காத ஒரு கோயிலுக்கு போய் பண்ணுறதா சங்கராச்சாரியார் சொன்னது ஞாபகத்துக்கு வரும். சரி, அது வந்து அவங்க பிரச்சனை. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், நாடாளுமன்றம் அப்படிங்கிறது ஒரு ஒரு இப்போ விதான் சௌதா அப்படின்னா நம்ம பெங்களூர் சொல்கிறோம், இப்படி வெள்ளை மாளிகைன்னா சொ அமெரிக்கா சொல்கிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு அந்த கட்டிடத்திற்கும் பின்னாடி ஒரு வரலாறு இருக்குது, ஒரு பாரம்பரியம் இருக்குது, ஒரு மரியாதை இருக்குது. இந்திய ஜனநாயகத்தில் அந்த நாடாளுமன்றத்தில், பழைய நாடாளுமன்றத்தில் எவ்வளவோ பெரிய விவாதம்லாம் நடந்தது, எவ்வளவோ நடந்தது. இப்போ புதிய நாடாளுமன்றம் சொல்லிட்டு நீங்கள் கட்டும்போது யாரும் ஆட்சேபிக்கலை, சரிதான் கட்டுறாரு. இப்போ இங்கே பாருங்க, கலைஞர் அவர்கள் வந்து ஓமந்தூரார் க கட்டி சட்டசபை போகணுன்னாரு, ஜெயலலிதா வந்தாலும் வேணாங்க அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் ஆகிட்டாங்க. அந்த மாதிரி யாரும் காங்கிரஸ் சொல்லலை. சரி ரைட், ஏதோ கட்டினீங்க கிட்டினீங்க பண்ணீங்க, கட்டி முடித்து உள்ளே போகிறோம். கொஞ்ச நாள்லேயே ஒரு பத்து அஞ்சு பசங்க உள்ளே வந்து பொடியை தூக்குறாங்க. அது ஒரு கேஸ். அது என்ன நடந்ததுன்னே இது வரைக்கும் தெரியல. நல்லா யோசனை பாருங்கள், அந்த மாணவர்கள் யார், என்ன, எங்கேருந்து வந்தாங்க, என் ஏதாவது அதுக்கப்புறம் நியூஸ் வந்ததா? பிஜேபி இருக்க வரைக்கும் வராது. ரெண்டாவது, இந்த மழை உள்ளே போகுதே, ஏற்கனவே ஜி சிக்ஸ் மாநாட்டில் இதே மாதிரி தான் டெல்லியில் நடந்து அடுத்த நாள் நடந்தது, அதனால் மானம் தப்பிச்சது.
முதல் நாள் மட்டும் வந்திருந்ததுன்னா கொஞ்சம் நிலைமை பாருங்கள். உலகத் தலைவர்லாம் வந்திருக்காங்க, நீங்கள் தான் கூப்பிட்டீங்க ஜி சிக்ஸு. அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஏழை குடிசையெல்லாம் வெளிநாட்டுக்காரங்க பாத்திரக்கூடாதுன்னு அதெல்லாம் திரெல்லாம் போட்டு மறைச்சிங்க. இன்றைக்கி என்ன நிலவரம்? சரி, இதில் என்ன ஆச்சு? அடுத்தடுத்து அதாவது பிஜேபின்னா அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி, செய்திக்கு மேல் செய்தி. ஐயா modi இருக்கும்போது நியூஸ் சேனல்லாம் கவலையப்பட வேணாம், எப்பயும் பிரேக்கிங் தான். ஏற்கனவே modi அவர்கள் தொடங்கி வச்ச அந்த சேது, அந்த பாலம், அதில் இப்போ தான் இணைப்பு பாலத்தில் விரிசல் விட்டது. ஏற்கனவே ஒரு எட்டு பாலம் பீகாரில் இடிஞ்சே விழுந்துருச்சு. கரெக்டாக? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாடாளுமன்றம் அப்படிங்கிற ஒன்றில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? அவசர அவசரமாக டெண்டர் கோரப்பட்டது ஏன்? ஒன்று. இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டா இந்தியா கூட்டணியில் கட்சி என்ன கேட்குறாங்கன்னா, ஐயா எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, உயிர் மேலே கீழே அதை இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துச்சுன்னா யார் பொறுப்பு? அப்போ பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அப்போ ஒன்று பண்ணுவோம், ஒரு சிறப்பு கமிட்டி ஒன்று போடுவோம், ஒரு ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வருவோம். கொண்டு வந்து எல்லாரும் பேசுங்க, இது பொது பிரச்சனை, எல்லா ஏன்னா எல்லாத்துக்கும் உயிர் முக்கியம் இல்லை, எல்லாரும் பேசுவாங்க. நாயுடு கட்சியில் இருக்கவங்களாம் எல்லாருக்கும் உயிர் முக்கியம் இல்லைங்க, பதவி இருக்கட்டும், பதவி விட உயிர் முக்கியம் இல்லை. அப்போ எல்லாரும் கூடி பேசுவோம், இதில் என்ன பிரச்சனையாச்சுங்கிறத கண்டுபிடிப்போம், இதை மறுசீரமைப்பதற்கு எவ்வளோ செலவாகும்னு பண்ணுவோம். இல்லைன்னா இதை மியூசியம் ஆக்கிட்டு பழைய ச நாடாளுமன்றத்தை கட்டடத்துக்கே போயிடுவோங்கிறாங்க. இதுக்கு modi க்கு என்ன பதில்? ஏன் ஏதாவது என்னன்னா, இப்போ உங்களுக்கே தெரியும், ஒரு ஏரியாவில் வந்து ரோடு பெருசாச்சுன்னா தண்ணி உள்ளே வரும். அப்போ வந்து நம்ம வந்து வீட்டை மேலே தூக்கி கட்டுவோம். நாடாளுமன்றத்தில் இவ்வளோ மழை பெஞ்சா உள்ளே வரும்னு ஐயா modi க்கு தெரியுமா தெரியாதா? சரி, நீங்கள் கட்டி கொடுக்குற சொன்ன கான்ட்ராக்டருக்கு தெரியாதான்னு கேட்டால், ஏங்க கான்ட்ராக்டருக்கு தெரியுங்க, நீங்கள் கட்டிங் கேட்டிங்கன்னா எப்படிங்க பண்ணுவார் அவர்? அதாவது ஒரு இடத்த வந்து கட்டி கொடுப்பான்னா பரவாயில்ல, கட்டி கொடுனா என்னன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு பர்சன்ட் கமிஷன் கொடுப்பாங்க. இல்லைங்க பத்து பர்சன்ட் கமிஷன் கொடுத்துருங்க நம்ம கட்சிக்கே அப்படின்னா அப்படி தான் கட்டுவாங்க. மேலே எப்படி அஸ்திவாரம் போடுவார், அவ்வளோ பெரிய பில்டிங்க்கு அப்படி தான் போடுவார். ஏங்க அப்போ அயோத்தியில் அந்த சு சுவரெல்லாம் இடிஞ்சு விழுச்சு, அதுவும் அப்படி தான். என்னங்க பிஜேபி காங்கிரஸை ஊழல் ஊழல் அப்படிங்கிறாங்க. ஆமாம், காங்கிரஸ் ஊழல், ஏன்னா அதில் மினிஸ்டர் வந்து கட்டிங் வாங்குவார், இதில் ஒரு கட்சிங்கே கட்டிங் வாங்கும். ஓ, இப்போ கட்சியே கட்டிங் வாங்கினா அது பேர் கரெக்ட், எலக்ட்ரானிக் பாண்ட். நீங்கள் ஒரு ஊழல் ஒரு மினிஸ்டர் வாங்கினா அது ஊழல், அவருக்கு தண்டனை. ஆனால் கட்சியே எலக்ட்ரானிக் பாண்டு வழியாக வாங்கினாங்க. அதாவது என்னென்னா ஊழலை கூட சட்டபூர்வமாக பண்ணுறது. படித்தவங்க நம்ம அண்ணாமலை அவர்கள் சொல்கிற மாதிரி மெச்சூரிட்டி வேணும். மெச்சூரிட்டி இருக்கக்கூடிய modi எதுக்கு தேவையில்லாமல் மினிஸ்டர்லாம் வாங்கிட்டேன், நம்மளே வாங்கிடுவோம், கட்சி தான் நம்ம, நம்மளுக்கு தானே கட்சியை, நம்மளும் amitsha தான் கட்சி, பண்ணிடுவோம், வாங்க பணத்தை போடுங்க. அவர் யாருக்கு எந்த ஃபண்டு போகுதுன்னு யாராவது கேட்க முடியுமா? கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணிருக்கா. பிஜேபியில் இருக்க ஒரு ஃபண்டு வந்து யாராவது ஒரு அக்கௌண்ட்டுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், modi வேண்டிப்பட்டவங்க amitsha வேண்டிப்பட்டவங்க அக்கௌண்ட்டுக்கு போச்சு, யாராவது கேட்பாங்களா உள்ள? இன்றைக்கி இருக்க modi அவங்க ரெண்டு பேரும் தான் ஓனர். இவங்க மற்ற கட்சியை ஓனருங்கிறாங்க, இவங்களே இவங்க கட்சிக்கு ஓனர். இது என்னென்ன காமெடி, ஏன் வருத்தமாகுதுன்னா, தொள்ளாயிரம் கோடி நீங்கள் எஸ்டிமேட் போட்டு ஆயிரத்தி ஐநூறு கோடியில் முடிக்கிறீங்க, மீண்டும் இருபத்தெட்டு கோடினா அப்போ உண்மையிலே நீங்கள் உள்ளே என்ன தான் கட்டினீங்க?
இதில் வந்து என்னென்னா ஏற்கனவே இருந்தது டேமேஜ்லாம் ஒன்றும் இல்லை. டேமேஜ் இல்லாத போதே இன்னொரு கட்டணம். அமெரிக்கா உள்ளிட்ட முன்னணி நாடுகள் பணத்தை கொள்ளையாக வச்சிருக்க நாடுகள் கூட இன்னொரு நாடாளுமன்றத்தை கட்டலைங்க. இப்போ என்ன நாடாளுமன்றத்துக்கு அவசியங்க? சாதாரண மக்கள் வே வேர்வையில் உழைச்சி சா சாப்பாட்டுக்கு இல்லாமல் ஒரு என்ன இப்போ நம்ம இப்போ இது அவசியமா? அவசியத்தை பார்க்கணும் இல்லை. அவசியம் அப்படின்னா பண்ணுங்க, அவசியமானதெல்லாம் விட்டுட்டு இருக்கீங்க. அனாவசியமாக பண்ணுறது, கோயில் கட்டுறது, அயோத்தியில் கோயில் கட்டுறது, அங்கே இடிச்சு விட்டு அடுத்து இப்போ கிருஷ்ணர் அங்கே அங்கே ஒரு கோயில் கட்ட போகிறோம், ம மதுராவில் கோயில் கட்ட போகிறோம். இது ஒரு கோயில் கட்டுறது ஒரு வேலை, கோயிலே கட்டிகிட்டு இருக்குமோ. சரி, இப்போ நாடாளுமன்றத்துக்கு என்ன பதில்? இப்போ என்ன நடக்க போகுது? என்ன கேட்குறாங்க? இதுக்கு வந்து ஒரு கூட்டுக்குழு போடணுங்கிறாங்க. என்ன சிக்கல்னா பிஜேபிக்கு இந்த மாதிரி குழு போட்டாங்கன்னா இனிமேல் எதிர்க்கட்சி தலைவர் இல்லாமல் நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. சரி, எல்லாருக்கும் சந்தேகம், ஏங்க என்னங்க நடந்ததுன்னா, போன தடவை ஆட்சியில் இருக்கும்போது எதிர்க்கட்சி இல்லை, இப்போ அந்த மாதிரி பண்ணிட முடியாது. அப்போ modi என்ன நினச்சிருப்பாரு, ஒருவேளை அடுத்து எதிர்க்கட்சி வந்தாலும் வந்துடும், இப்போவே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஆளை போடுவோம், நம்ம சொல்கிறது தான் கான்ட்ராக்ட், அப்பா கட்டுப்பா அப்படின்னு கட்டிட்டு டக்குன்னு முடிச்சு விடணும். டக்குன்னு பண்ணி டக்குன்னு முடிச்சிடணும். அடிக்கிறதெல்லாம் அடிச்சிடணும். நாளைக்கு எந்த கவர்மெண்ட்டாக இருந்தால் நமக்கு நம்ம ஆட்டுக்கு சுருட்டிட்டு போயிட்டே இருக்கணும். இது ஒரு நெடுநாள் நடவடிக்கை. சரிங்க, இந்த சுருட்டிட்டு போனால் மாட்டிக்குவோம்ல, எப்படி மாட்டுவோம்? அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, இப்போ ஒரு கட்டடத்தை கட்டுற வேற என்ன சொல்லியிருப்பாரு, ஐயா ஒரு ரெண்டு மூணு வருஷம் பிரச்சனை இல்லையா, அதுக்கப்புறம் பிரச்சனை வரியா, ரெண்டு மூணு வருஷம் தானே, அப்போ ஓகேப்பா கட்டி கொடுப்பான்னு. அது ஒரு வருஷத்துலேயே பிரச்சனை ஆகுங்கிறது எப்படி தெரியும்? இப்போ கமெண்ட்லாம் மக்கள் போடுறாங்க, ஆமாங்க சிமெண்ட் கொஞ்சம் கலவை கம்மியாக போட்டிங்கன்னா எப்படி பண்ணுவீங்க, எப்படி கட்டுவீங்க, நீங்கள் ஊரா வீட்டு பிரச்சனையெல்லாம் பற்றி பேசுகிறீங்க, அது பிரச்சனை இது பிரச்சனைன்னு நீங்கள் தொட்டதெல்லாம் பிரச்சனை. கொஞ்ச நாளாக பாருங்கள், இவங்க ஏதாவது ஒரு விதத்தை நல்லது பண்ணுறாங்களா? அப்போ பிஜேபி எந்த அது சிஏஜி அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க, நீங்கள் நெடுஞ்சாலை போடுறதுல அதில் ஊழல், பேரே இல்லாதவருக்கெல்லாம் மருத்துவ காப்பீடு, டோல்கேட்டில் வண்டியை போல அந்த வண்டிக்கான பணம், இப்படி சிஏஜி அறிக்கையில் பெருமளவுக்கான முறைகேடு நடந்திருக்குன்னு இப்போ சொல்லி உங்கள் மேலே ஒரு ஊழல் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நிதின் கட்கரி வந்து பாலத்தை கட்டினாரா நிதிஷ் கட்டினாரான்னு தெரியல, அங்கே எல்லாம் இடிஞ்சு விழுது, இது வரைக்கும் அதுக்கு பதில் இல்லை. இன்னும் குறிப்பாக சொன்னால் அந்த நாடாளுமன்ற கட்டடத்தில் இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி இங்கே போச்சே, உண்மையான அதோடைய எஸ்டிமேட் என்ன? இப்போ உச்சநீதிமன்றத்தில் எம்பிக்கள் வழக்கு போடுறாங்க, எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன பண்ணும்? அப்போ ஒரு கமிட்டி போடுங்க. இப்போ என்ன நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை விசாரிக்கணுங்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, மக்களுடைய விவசாய பிரச்சனை, அடிமட்ட அடி பிரச்சனை, நீட் பிரச்சனை, இதுக்காக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசா கூட்டுக்குழு கூட்டம் நடத்தினா பரவாயில்ல. நீங்களே ஒரு பில்டிங் கட்டுவீங்க, அந்த பில்டிங்கில் ஊழல் பண்ணுவீங்க, அதுக்கு ஒரு பெரிய கூட்டத்தொடர் அந்த அந்த அன்னைக்கு நடக்கிற கூட்டத்துக்கும் மக்கள் காசு தான். நீங்கள் ஒரு பில்டிங்கை கட்டி அது ஊழல் நடந்து போச்சு, எல்லாரும் சேர்ந்து பண்ணுறீங்க, எல்லா எம்பிக்களுக்கும் ஒரு நாள் சம்பளமும் கொடுக்குறோம், ஓகேவா? இவர் இவர் சொல்கிற நம்ம வீட்டு பணம் தானே கொடுக்குறோம், இது எல்லாம் வீண். கேட்டால் டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா, ஓ இதுதான் டிஜிட்டல் இந்தியா பொழுது. அதாவது ஒரு தப்பை தெளிவாக பண்ணுறதுக்கு பேர் தான், அதுவும் சட்டபூர்வமாக பண்ணுறதுக்கு பேர் தான் டிஜிட்டல் இந்தியா. வேற என்ன நம்ம டிஜிட்டல் இந்தியா சொல்கிறது? எவ்வளோ பேர் எவ்வளோ கேவலமாக திட்டினாலும் கேட்க மாட்டுறாங்க. மறுபடியும் சொல்கிறோம், இது வந்து இதையும் கா இதை வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து வல்லரசாக போகிறோம். இதை யாராவது எந்த நாட்டுக்காரங்களா, நீங்கள் பாகிஸ்தானுக்கிறீங்க, பக்கத்தில் சீனா, சின்ன சின்ன நாடுங்க, கம்போடியா, அங்கே அந்த ஊரில் இந்த மாதிரி நடக்குதா? இவ்வளோ பெரிய, ஏங்க பக்கத்தில் சின்ன நாடு துணோண்டுங்க, நம்மளோட நம்மகிட்ட காசு வாங்கிட்டு இருக்காங்க இலங்கை. அங்கே போய் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எப்படி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. நம்ம என்ன சொன்னால் ஒரு கொஞ்சம் கேட்டால் இவங்க தேசபக்தி, நாங்கள் தான் தேசபக்திங்கிறாங்க. ஐயோ பாரத் மாதா கி ஜெய், ரைட்டுங்க, நாடாளுமன்றம் இப்படி கட்டிட்டீங்களே, அதெல்லாம் பேசக்கூடாது. மோடிஜி ஏதோ விவரமாக பண்ணியிருப்பாருங்க, உங்களுக்கு இது புரியாது, விஷயம் தெரியாது உங்களுக்கு. அதுக்கும் பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இவங்க தான் வந்து ஐந்து பூதங்கள்பாங்க. இப்போ தண்ணீர் வந்து இவங்களுடைய தொல்லை தாங்காமல் நீர் உள்ளே வந்துருச்சு. இப்போ என்ன ஆகும்? இப்போ இந்த இது நடக்குதுல்ல, எல்லாரும் யோசிக்கணும். இப்போ நீங்கள் வயநாட்டில் நடக்குது, நிலச்சரிவு நடந்தது. நிலச்சரிவு வந்து அந்த இடம் ஏரியாவே ஒரு மாதிரியான ஏரியா உள்ளே பூந்துச்சு. நீங்கள் நல்ல இடத்துல தானே கட்டினீங்க, அதுக்குள்ளே எப்படி தண்ணி வந்தது? சரி, இப்படி தண்ணி நிற்குது. நாளைக்கு நாடாளுமன்றம் நடந்துட்டு இருக்கும்போது பயங்கர மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க. குடியரசுத் தலைவர் உரை இருக்குங்க. ஐயா குடியரசுத் தலைவர் தான் இந்தியாவின் முதல் குடிமகன். அந்த அம்மா வராங்க. இதே மாதிரி மழை பெஞ்சு தண்ணி நினைச்சுன்னா இது என்ன நடக்கும்? யாராவது போ இதெல்லாம் நம் விடுங்க, நம்ம சரி நம்ம சகிச்சுட்டு போகிறோம். இது யாராவது வெளியில் விட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க? என்னங்க இந்தியா, ஓ அப்போ இந்தியாவில் வந்து வறுமையும் திண்டாடுது, ஒரு பில்டிங்கை கூட சரியாக கட்ட முடியல, எதிலும் ஊழல், எல் எது எல்லாத்துலேயும் ஊழல். அப்போ மதவாதமும் நடக்குது, ஊழல்வாதமும் நடக்குது. இதுதான் இந்தியான்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் பாட்டு சுருட்டிட்டு போயிட்டே இருப்பீங்க. பாபர் மக்கள் என்ன இப்போ கமிட்டி கிமிட்டி போட்டு நீங்கள் சொல்கிறீங்க, கமிட்டின்னு நீங்கள் சிரிப்பீங்க. கமிட்டியெல்லாம் போட்டு எப்போங்க அது ஒரு ஒரு ஐம்பது வருஷத்தில் முடிச்சிருவாங்க நினைக்கிறேன். கமிட்டி போட்டால் ஒரு ஐம்பது வருஷத்தில் அப்போ முடிவு தெரியும். நம்மளாம் இல்லாத போது ஆமாம் அன்று ஒரு நாள் நடந்தது, modi என்று ஒருவர் இருந்தார், அவர் பண்ணினார், இது பண்ணினார், இதுதான் வரலாறு. மறுபடியும் சொல்கிறோம், இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. இவங்க வந்து மறுபடியும் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் மாட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ரொம்ப புச்சாலுன்னு நினைக்கிறாங்க, நம்ம தப்பிச்சிடலான்னு. கண்டிப்பாக மாறுங்க. நீங்கள் வந்து நீங்கள் அவ்வளோ ஈஸியாலாம் யாரும் ஏதோ ஒன்று இருக்கும் கண்டிப்பாக பாருங்களேன். ஏன்னா இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மதவாதத்திலேருந்து எல்லாத்தையும் பண்ணி உங்களுக்கு வேண்டப்படாத ஆளுங்களெல்லாம் கவுத்து விட்டு எங்கேயோ ஒரு இடத்துல மேலே வந்துட்டீங்க. கண்ணிமைக்கும் நேரத்தில் எதுவும் நடக்கும். கண்டிப்பாக பிஜேபிக்கு அது நடக்கும், modi க்கும் நடக்கும், amitsha நடக்கும், மாற்று கருத்தெல்லாம் இல்லை. வினை விதைத்தால் வினை விதைத்தவன் வினை அறுப்பாங்கிற மாதிரி கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக நடக்கும். இந்த ஊழல் கண்டிப்பாக பெருசாக பேசப்படும். நம்மளே யோசிக்கிறோம், நீட்டு உண்ணாத்தாலை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், மரக்கடிக்கிறதுக்குள்ளே அத்ராசு வருது, அத்ராசம் அடைச்சா மணிப்பூர் வருது, யோசனை பண்ணி பார்க்கறதுக்குள்ளே ஒவ்வொரு ஊழல் வருது. இவங்க எங்கே மாநிலத்தை திட்ட முடியும்? மாநிலத்தை திட்டுறதா அவங்கள கொள்ளடிக்கிறாங்கன்னா நீங்கள் அதை விட கொள்ளடிக்கிறீங்களா ஐயா? இந்திய ஜனநாயகத்தில் பாராளுமன்ற கட்டடத்திலே ஊழலுங்கும் போது வேற நம்ம என்ன பேசுறது? இவர்கள் எதையும் பேசுவார்கள். நம்ம நல்ல விஷயம், பாராளுமன்ற கட்டடம் இவங்களுக்கு சொந்தமானதா வேற யாருக்கு சொந்தமானதா தெரியல. இவங்க பாட்டு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஏங்க லீஸுக்கு modi க்கிட்ட விட்டுருந்தேன்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? அதாவது என்ன ஒன்றுமே புரியல. ஆனால் இதற்கு கண்டிப்பாக ஒரு விடை கிடைக்கும். நம்பிக்கையாக இருக்கணும், நம்பிக்கை தானே வாழ்க்கை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.